கரெக்ட்.
ஏற்கனவே விஜய் அவங்க அப்பா சொன்னார் கட்சி ஆரம்பிக்கணும் ஒன்று, அவர் கோவம் வந்து வெளியே வந்துட்டுன்னு சொன்னார். அது ப- இது படித்தோம். இப்போ திருப்பி அதே தானே கமிட் பண்ணுறாரு. நீ ஒழுங்காக படம் நடிச்சின்னு போ, வயசாச்சுன்னா வீட்டில் உட்காந்துக்கோ, சேர்த்த பணத்தை காப்பாற்று, என்ன அது நல்ல இதுக்கு செலவு பண்ணுங்க.
ம், ம், ம்.
புரியுதா உங்களுக்கு? வாலிப பசங்களாம் சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அவன் படிக்கிறத பாருங்க. சினிமா தேவையில்லை, காலப்போக்கில் சினிமா தேவையில்லைங்க. உழைங்க, வேலை செய்யுங்க, சம்பாதிங்க.
என்ன சார் இவ்வளோ ஓப்பனா பேசிட்டீங்க?
ஓப்பனாக தான் பேசணும். அதான் இப்ப உள்ள ஒன்று புறம் ஒன்று பேச நமக்கு தெரியாதுப்பா.
ஹலோ வியூவர்ஸ், நான் Ramesh. Welcome to Vijay movie talk. Welcome another video. So நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்த கண்டென்ட் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். நம்ம எப்பயுமே இந்த மீடியா உட்காந்து விஜய் பற்றி தப்பாக பேசுகிறவங்கள, விஜய் அரசியலுக்கு வரணும், அவர் என்ன தகுதி இருக்குது இப்படின்னு கேள்வி கேட்குறவங்க வந்து நம்ம கழுவி ஊற்றிருக்கோம். அது எல்லாருக்குமே தெரியும். பட் இவர் யார்ப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் நம்மள மாதிரி சாதாரண ஒரு பப்ளிக். நான் நிறையா வாட்டி பப்ளிக்கை திட்டிகிட்டே இருப்பேன். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களா தருதலைங்களா இருக்காதீங்களா, திருந்துங்களா அப்படின்னு திட்டிகிட்டே இருப்பேன். ஏன் அப்படின்றதுக்கு இவரை மாதிரி ஒருத்தர் வந்து உதாரணமாக நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா, யங்ஸ்டர்ஸ் உங்கள் வேலை என்ன, போய் படிங்கடா, வேலை பார்த்து சம்பாதிங்கடா, உங்களுக்கு என்ன மசத்துக்கு அரசியல், உங்க என்ன மசத்துக்கு இதெல்லாம் நீ வர்றீங்க அப்படின்னு புத்தி புத்தி சொல்றாராம். அது ஒருத்தர் கேட்குறான், என்ன சார் ஓப்பனாக சொன்னா அவர் மனசை ஒன்றுமே வச்சுக்காம ஓப்பனாக கிளிப்பாரு. சொல்ற பாயிண்ட், அவங்க அப்பா விஜய் அவங்க அப்பா ஆரம்பிச்சப்ப வேணாம்னு சொல்லிட்டு இப்போ திருப்பி இதே பண்றாரு. பணம் சம்பாதிச்சா அதை எடுத்து நல்லது செய்ய வேண்டியது, அதுக்கு இதுக்கு அரசியலுக்குள்ள வரணும்னு எவ்வளோ ஒரு ஞானம் சூன்யமா இருந்தாலும் இருந்தாங்கன்னா இப்படி ஒரு கேள்வி கேட்பாங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த விஷயத்துல வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டுன்னு வச்சுக்கோங்களேன், யங்ஸ்டர்ஸ் என்னெல்லாம் சாதிச்சிருக்காங்க, சாதிக்க முடியும் அப்படின்றதுக்கு ஒரு சில உதாரணத்தை நம்ம அப்படியே தூக்கிட்டு போகணும் இந்த வீடியோவில். ஸோ அந்த வீடியோ விஷயத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. இப்போ என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுங்கன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறமா அந்த நோட்டிஃபிகேஷன் பண்ணி டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து ரீச் ஆகும். அதுக்கப்புறமா வந்து இத்தியாதி இத்தியாதி கமெண்ட் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது, லைக் பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கங்க. ஓகே, ஸோ இப்போ இவருடைய ஒரு கேள்வி என்னன்னா, விஜய் அப்பா அரசியல் ஆரம்பிச்சப்ப வேண்டான்னு சொன்னவர் இப்போ எதுக்கு திரும்பி வராரு அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறப்ப இருந்தாலும், அப்போ வேண்டான்னு சொல்லி போல ஞானசூன்யம், அவர் அந்த டயத்துல அதற்கு தயாராகலை அப்படின்றது தான் அந்த டயத்துக்கு அதுக்கான பொருள். புரியுதுங்களா? இப்போ ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒவ்வொருத்தர் அதுக்கு தயாராகணும். படிக்கிறதுக்கு ஒரு வயசு வச்சிருக்கீங்க, காலேஜ் போகிறதுக்கு ஒரு வயசு வச்சிருக்கீங்க, கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு வயசு வச்சிருக்கீங்க, இப்படி எல்லாத்துக்கும் ஒரு வயசு இருக்குல்ல. பத்து வயசு பையனை கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா? இல்லை பதினஞ்சு வயசுல நீங்க முன்னாடி கல்யாணம் பண்ணாங்க பதினெட்டு வயசுல, இப்போ நீங்க எல்லாரும் பதினெட்டு வயசுல கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்களா பசங்களுக்குலாம்? இல்லை இல்லை, அதுக்கு வயசு வந்து சட்டமே நிர்ணயிச்சிருக்குல்ல, இந்த வயசுக்கு மேலே இதை பண்ணுங்கன்னு. ஸோ அப்படி ஒவ்வொரு மனுஷனும் தன்னை ஒவ்வொரு விஷயத்துக்கு தயார்படுத்திக்கணும். ஸோ அதற்கு அவர் தயாராக இருந்தாரா இல்லையான்றதை எஸ்ஏசி அவர்கள் அப்போ நோட் பண்ணலை. ஏன்னா எஸ்ஏசி அவர்களுடைய பாயிண்ட் ஆஃப் பொலிட்டிக்கல் வியூ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி அவர்கள் ஏதாவது ஒரு திராவிட கட்சியோட சேர்ந்து பயணிக்கட்டும் அப்படின்ற மைண்ட் செட்ல அவர் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த மைண்ட் செட் தளபதி அவர்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம் விஜய் அவர்களுக்கு. ஸோ அதனால இப்போ அப்பாவின் வற்புறுத்தலின் பேரில் நம்ம கட்சி ஆரம்பிச்சா வேற வழி இல்லாமல் ஏதோ ஒரு திராவிட கட்சியை நம்ம ஆதரிக்கிற மாதிரி இருக்கும், இல்லை அவர்கள் கூட போய் சேர்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம தனியாக நிற்கிறதுக்கான தகுதி நமக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இறங்குவோம், அப்போதான் நம்ம நினைச்சதை செய்ய முடியும் அப்படின்ற அந்த ஒரு டைம் லிமிட்டை எடுத்துக்கிட்டு தான் அதோட ரீசனே ஒழிய, அப்பா ஆரம்பிச்ச கட்சி வேண்டாம்னு சொல்லிட்டு திருப்பி இப்போ வர்றான்னு அர்த்தம் கிடையாது. போய் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜய் அவர்கள் பேட்டி கொடுத்துருப்பாரு, அதை போய் பாரு. அப்பயே அவர் விஜய் மக்கள் இயக்கம் ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் இப்பத்துலேருந்தே அரசியலுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இது இந்த ஆளுங்கெல்லாம் தெரியுமா தெரியாது தெரியல. இந்த மாதிரி கேன பப்ளிக் கிட்ட முதல்ல கேள்வி கேட்குறாங்க பாரு, அவங்க லூசுத்தனமா அவங்க செருப்பு கொண்டு அடிக்கணும். ஓகே, ரெண்டாவது பாயிண்ட், யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து என்னடா கிளிக்க போறீங்க அப்படின்னு சொல்லி இதால கேட்டாப்ல, போய் வேலை பாருங்க. அஃப்கோர்ஸ் வேலை பார்க்குறவங்கள ஒருத்தர் இருக்காரு, உலகத்திலேயே நம்பர் ஒன் சம்பளம் வாங்குற ஒருத்தர். யாருன்னு கேட்டீங்கன்னா சுந்தர் பிச்சை. அவர் வயசு இப்போ ஐம்பத்தி ஒன்று. அவர் கூகுள் சிஇஓவாக தேர்ந்தெடுக்கும் போது அவர் வயசு நாற்பத்தி ரெண்டு. எத்தனை வயசு? நாற்பத்தி ரெண்டுல நீ சொன்னியே படிச்சு சம்பாரிச்சு வேலை பாருங்க நான். இவர் அந்த கேட்டகரி, ஓகேவா? அந்த கேட்டகரியில இன்னைக்கு யங்ஸ்டரா இருந்து தான் அந்த கூகுளை வந்து வழிநடத்தி கொண்டு போய் இன்னைக்கு எந்த லெவலில் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். சரி, இவர் வேலை பார்க்குறாருப்பா. அதே ஒரு யங்ஸ்டர்ஸ் பிஸ்னஸ் மேன் ஆன கதை ஒன்று இருக்கு. அவர் பேர் எலான் மஸ்க்னு சொல்லுவாங்க. எத்தனை? Elon Musk. அந்த ஆள் அறுபது இருபத்தேழு வயசுலேயே வந்து மில்லியனர் ஆயிட்டாப்ல. ஆனால் நாற்பத்தி ஒரு வயசுல நம்பர் ஒன் பில்லியனர் ஆயிட்டார். புரியுதா? ஸோ அது வந்து அவர் அந்த வயசு யங்ஸ்டரா சாதிச்சது. சரி, இவங்கெல்லாம் பிஸ்னஸ் இதில் இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், விஜய் அவர்கள் இந்த வயசு வந்து இப்போ நீங்கள் யங்ஸ்டர்ஸ்ன்னு நீ சொல்றேன்னு வச்சுக்கலாம், இல்லை விஜய் அவர்களை ஃபாலோ பண்ணுற யங்ஸ்டர்ஸ் நீ சொன்னேன்னு வச்சுக்கலாம். விஜய் அவர்கள் வந்து வயசு நாற்பத்தொம்பது ஐம்பதாவது போகுது, ஆனால் அவர் ஃபாலோ பண்ணது எல்லாமே யங்ஸ்டர்ஸ், அதனால நீங்கள் போய் படிச்சு வேலை பாருங்கன்னு சொல்றீங்க அப்படின்னா, நாங்கள் ஏன் இன்னொருத்தன்ட்ட வேலை பார்க்குற ஒருத்தனாவே இருக்கணும்? ஏன் ஒவ்வொருத்தனும் ஒரு முதலாளி ஆகிற கனவு வரக்கூடாது? ஏன் அவர்கள் சொந்த தொழிலோ சொந்த விவசாய நிலத்தில் விவசாயமோ பண்ணக்கூடாது அப்படின்ற எண்ணம் யாருக்குமே வரக்கூடாதா? அவங்க வேலை பார்த்துட்டே தான் இருக்கணும் உங்களுக்கு காலம் ஃபுல்லாக. நீங்கள் தானே காலம் ஃபுல்லாக வேலை பார்த்து அடிமையாகவே இருந்துட்டீங்க. இப்போ வர ஜென்ரேஷன் அவங்களோட சொந்த உழைப்பில் அவங்க முன்னாடி வர்றதுக்கு வழி இருக்குது, அதை வழி தேடி போறாங்கன்னா அதை வழி விடுங்க. அதை விட்டு விட்டு திருப்பி அதே குட்டைக்குள்ள என்ன சொல்லுவாங்க, ஒரே கட்டை ஒரே குட்டையில் ஒரு மட்டை அப்படின்ற மாதிரி நீங்கள் தான் அப்படி கிடந்தீங்கன்னா இன்னைக்கு யங்ஸ்டர்ஸையும் அப்படியே கொண்டாந்து தள்ள பார்க்குறீங்க. அவங்க உங்களை விட ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஸோ அதனால தான் அவருக்கான தலைவரை கரெக்டாக அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. சரி, இன்கேஸ் அப்படி யங்ஸ்டர்ஸ் நீ அரசியலுக்குள்ள வரக்கூடாதுன்னு நினைச்சின்னா உதயநிதி ஸ்டாலின் யார்? அவருக்கு நாற்பத்தி அஞ்சு வயசு தான் ஆகுது, நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு வயசு ஆகுது. அவரோட யங்கஸ்ட் லீடர்னா இன்னைக்கு அண்ணாமலை தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வயசு தான் ஆகுது. அப்போ அவங்களெல்லாம் ஏன் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க? சொன்னா உங்களுக்கு வாயிலே குத்துவாங்க. ஏன்னா ஒருத்தர் பிஜேபி, இன்னொருத்தர் வந்து டிஎம்கே, அதனால தானே. ஸோ அவங்கள வந்து கேட்டால் உடனே அவங்களுக்கு அரசியல் பேக்ரவுண்ட் இருக்கு, அதனால அவங்களுக்கு வரலாம், அவங்களுக்கு அரசியல் அனுபவம் இருக்கு, அதனால வரலாம். அரசியல் அனுபவம் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு முதல்ல சொல்லுங்க. எவனாவது ஒருத்தர் சொல்லுங்க. அரசியல் அனுபவம்னா அந்த அரசியலுக்குள்ள இருந்து அந்த ஆட்சியை பிடிச்சி அந்த பொசிஷனில் உட்காந்து எப்படி கொள்ளையடிக்கிறதுன்னு கற்றுக்கிட்டு வர்றது அரசியல் அனுபவமா? இல்லை மக்களுக்கு எப்படி சேவை செய்யறதுன்னு விஜயர்கள் சொன்ன மாதிரி அம்பேத்கரோ காமராஜரோ பெரியாரோ அண்ணாவோ இவர்கள் செஞ்ச அந்த வழியில் அதை படித்து அதை வந்து செய்யறது அரசியலை. எதிர அவங்களை பொறுத்த வரைக்கும் அரசியல்? ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் காலங்காலமாக கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் இருபது முப்பது வருஷமா காசு வாங்கிட்டு ஓட்டை போட்டு அரசியலை கா உன்னுடைய ஓட்டை விற்கிற ஒரு நிலைமை கொண்டாந்து வச்சுட்டீங்க அரசியலை. ஸோ அதனால உங்களுக்கு அரசியல் புரிதல்னாவே என்னன்றது மக்களுக்கு முதல்ல கிடையாது. நீ நீ எல்லாம் ஒரு பாமர மக்கள் தான். பாமர மக்களாக இருந்துக்கிட்டு எப்படி திருப்பி திருப்பி ஒரே கோட்டையிலே இவ்வளோ வருஷமா இருக்கிறீங்களே, ஒரு மாற்றம் ஒரு ஒரு சேஞ்சஸ் நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்களா? எங்கேயுமே நீங்களா வெளியே சுத்துறதே கிடையாது. எல்லாம் கிணத்து தவளையாவே அதுக்குள்ளே இருந்தீங்களா? வெளில வந்து பாருங்க உலகத்தை எப்படி இருக்கு தெரியுமா? ஒவ்வொரு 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 நாடு எப்படி இருக்கு, வளர்ச்சியில் எங்கே போய்கிட்டு இருக்கு.
ம் அவன் எதெல்லாம் வந்து அவன் நாட்டுக்கு ஒத்து வராதோ அது எதையுமே அவன் நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ண விடுறதில்ல. அந்த அளவுக்கு அவங்க வந்து அவங்க மக்களை பாதுகாக்கிறாங்க, அவங்க நிலத்தை பாதுகாக்கிறாங்க, அவங்க மண்ணை பாதுகாக்கிறாங்க, அவங்க நீரை பாதுகாக்கிறாங்க. ஆனால் நம்ம இதில் அது சுத்தமாக கிடையாது. எல்லாத்தையும் கொண்டாந்து கொட்டுறது. பக்கத்து ஸ்டேட் குப்பையா கொண்டாந்து இங்கே கொட்டு, அணுமின் நிலைய கழிவா கொட்டு, ஸ்டெர்லைட்டா கொட்டு, அப்புறம் மீத்தேனா போடு, எல்லாத்துக்கும் ஒன்றும் பண்ண மாட்டீங்க. வாயை வச்சுட்டு ஈனு உட்காந்துருப்பீங்க. நீங்கள் மண்டையை போட்டு போயிருவீங்கன்னா நாங்களாம் அதுக்கப்புறம் உசுரோட இருக்கணும். எங்கள் பாடு உங்களுக்கு என்ன ஏ கேட்டு போனா அப்படின்னு இருப்பீங்க. சரி, இதெல்லாம் போட்டு யங்ஸ்டருக்கு யங்ஸ்டர்ஸை வந்து அரசியலுக்குள்ள வராதுன்னு சொல்கிற யாரையும் கேட்ட மூதி எல்லாத்துக்கும் மேலே ஒருத்தர் அப்துல் கலாம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அவர் யாரடா வர சொன்னார் அரசியலுக்குள்ள? ஞான சொன்னீங்களா? ஞான சொன்னீங்களா? யார் வர சொன்னார்? அவர் பிரசிடென்டா இருந்தப்ப யாரை போய் பார்த்தாரு? பொலிட்டிஷியன்ஸ் கூப்பிட்டு வச்சு மீட்டிங் போட்டுட்டு இருந்தாரா? இல்ல ஊர் ஊரா பொலிட்டிஷியன்ஸ் கூப்பிட்டு வச்சு உலகத்துல போய் சுத்தி சுட்டு போய் போது பொலிட்டிஷியன்ஸ் கூப்பிட்டு வச்சு மீட்டிங் போட்டாரா? இல்ல ஸ்டூடெண்ட்ஸ்? அவர் சந்திச்சது எல்லாமே மாணவர்கள். வெளிநாடா இருக்கும் சரி, இங்கேயா இருந்தாலும் சரி, எங்கேயுமே அவர் சந்திச்சது சந்திச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா மாணவர்கள். மாணவர்கிட்ட அவர் என்ன சொல்லியிருக்காரு? கனவு காணுங்கள், அந்த கனவு உங்களை தூங்க விடாத பண்ற கனவா இருக்கணும். That means அந்த கனவை நோக்கி ஓடுங்க அப்படின்றாப்புல. அது எதுவாக வேணா இருக்கலாம். அது உன்னுடைய தீர் அது உன்னுடைய தீர்மானம், அது நீ தேர்ந்தெடு. அது தொழிலா, வேலையா, அரசியலா, அது உன்னுடைய சாய்ஸ். பட் அந்த கனவை நீங்க காணுங்க, அந்த கனவை அச்சீவ் பண்றதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, அவங்கள பின்பற்றுங்க, அந்த மாதிரி ஆட்கள் பின்னாடி போங்க அப்படின்னு மிக தெளிவாக சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம். அவர் பிறந்த நாட்டில் பிறந்த நீ எல்லாம் இப்படி பேசுறதுனாலதான் நாடு இன்னும் வல்லரசாகாம டல்லரசாவே இருக்கு. நீங்கெல்லாம் எப்பதான் திருந்த போறீங்க? அப்புறம் இன்னொன்று ஒன்று சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, சினிமா தேவையில்லை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. அது தேவையில்லை, அது போதும் தானே அரசியலுக்குள்ள இறங்குறாரு. அப்ப சினிமா தேவையில்லை, தேவை இருந்துச்சுன்னா அவர் சினிமா நான் நிறுத்திட்டு அரசியல் வரணியா சொல்லணும். அப்ப அவர் என்ன ஆசைப்படுறாருன்னா, இன்னைக்கு இருக்க இளைஞர்களையும் சினிமாவை பார்த்தது போதும், சீரழிஞ்சது போதும், வாங்க என் கூட வந்து களத்துல நில்லுங்க, அரசியல் செயல்பாட்டில் நில்லுங்க, நம்மளால முடிஞ்ச விஷயங்களை தமிழ்நாட்டுக்கு செய்வோம் அப்படின்றது இன்டைரக்டா சொல்றாரு. அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கணும். எனக்கு பணத்தை விட மக்கள் சேவை முக்கியம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த இந்த இடத்துல யங்ஸ்டர்ஸ்க்கு புரிய வைக்கிறார். எனக்கு இவ்வளவு சம்பாதிக்கிறேன் நான், இருந்தாலும் எனக்கு அரசியல் தான் முக்கியம், மக்கள் தான் முக்கியம், நாடு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ள வரேன் அப்படின்ற விஷயத்த இன்டைரக்டா புரிய வைக்கிறார். ஸோ காசு ஓரளவுக்கு வேணும், நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன தெரியும் அதை அந்த அளவுக்கு நம்ம வருமானம் செஞ்சுட்டோம் அப்படின்னா மீதி விஷயங்களை நம்ம இந்த சமூகத்துக்கு செய்யணுன்றதை சொல்ல வர்றாரு. அப்புறம் ஸோ அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். அப்படி முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்லா சம்பாதிங்க, ஆனால் செய்யலாம். நான் இப்போ திருப்பி இங்கே தான் கேட்பேன், ஏண்டா நாங்கள் சம்பாரிச்சு செய்யணும், ஆனால் அதை நாங்கள் அதிகாரத்துக்கு வந்து செய்யணும்னு ஆசைப்பட்டா தவறா? என்ன உங்க நியாயம்? எந்த மாதிரி மைண்ட் செட்டில் நீங்களாம் இருக்கிறீங்க? அது எனக்கு சுத்தமாக புரியல. ஸோ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்குன்னா, இவங்க அரசியல் சார்ந்தவர்கள், அந்த குடும்பம் அரசியல் சார்ந்தவர்கள், அவங்க வந்துட்டே இருக்கலாம். பட் புதுசாக யாரும் வரக்கூடாது. புதுசாக வந்தால் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, அவங்க வந்து லாய்க்கு இல்லை. ஆனால் அவங்க பணம் சம்பாரிச்சா அதை வந்து மக்களுக்கு செய்யணும். எது மசத்துக்கு செய்யணும், என்ன மசத்துக்கு செய்யணும்னு கேட்குறேன். ஸோ அப்போ செய்யற மனசு இருக்கிறனால தான் அதை முழுசா செய்யணும் அப்படின்னா அதற்கு அதிகாரம்னு ஒன்று வேணும். அந்த அதிகாரத்தை எடுத்தோம்னா நம்ம நினைச்சதை செய்ய முடியும். இல்லைன்னா என்னால் முடிஞ்சதை மட்டும்தான் செய்ய முடியும். புரியுதுங்களா? முடியாததை செய்ய முடியாது. அதிகாரம் இருந்தால் எதையும் செய்யலாம். என்ன நம்ம நினைக்கிறோமோ என்ன முடிஞ்சது மட்டும் இல்லை, நினைக்கிறதும் செய்ய முடியும். அதுக்கு தேவை அதிகாரம். அந்த அதிகாரத்தை தேடி ஓடுறது தான் அரசியல். அதை நோக்கி தான் அவர் நடந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த புரிதல் உங்களை மாதிரி வயசானவங்களுக்கு இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. தயவு செஞ்சு சீக்கிரம் போய் சேர்ந்துருங்க எல்லாரும். ஓகேங்களா? யங்ஸ்டர்ஸ் வழி எடுத்து போட்டோம் தமிழ்நாட்டை அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை இத்தனை நான் முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye bye.